ஞானானந்தமயம் தேவம் நிர்மலஸ்படிகாகிருதியும் ஆதாரம் சர்வ வித்யானாம் ஹயக்ரீவம் உபாஸ்மகே. நமஸ்காரம் நேயர்கள் அனைவருக்கும் Astro K.S. ஐயங்காரின் பணிவான நமஸ்காரங்கள். தினபலன் இருபத்தி ரெண்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு செவ்வாய்க்கிழமை. இன்றைக்கி சோபகிருத்து வருஷம் ஆவணி மாதம் அஞ்சாம் தேதி, சஷ்டி திதி. இன்றைக்கி ராத்திரி ஒரு பதினொன்றரை மணி வரணும். அதற்கு பிறகு சப்தமி. நட்சத்திரம் சுவாதி நட்சத்திரம் ஃபுல்லாக இருக்குது. இன்றைக்கி நாளைக்கு கார்த்தால ஒரு அஞ்சரை மணி வரலும் இருக்கும் சுவாதி நட்சத்திரம். சுவாதி நட்சத்திரம் துலா ராசியில் வருது. அதனால் வந்து மீன ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம். புதிய முயற்சிகள் வேண்டாம், வெளியூர் வெளிமாநில பிரயாணம் வேண்டாம். இன்றைக்கி செவ்வாய்க்கிழமை சித்த மரண யோகம். இன்றைக்கி பார்த்தாலேயானால் சித்த மரண யோகம். ராகுகாலம் மூணு நாலரை, ராகுகாலம் மத்தியானம். யமகண்டம் வந்து ஒம்பது பத்தரை, குளிகை பன்னெண்டு ஒன்றரை, சூலம் அப்படின்னு பார்த்தோம்னா வடக்கே சூலம், வார சூலம் வந்து வடக்கு. ஒருவேளை சூலத்தை எடுத்து நீங்கள் போக வேண்டி இருந்ததுனால ஒரு அரை டம்ளர் பசும்பால் சாப்பிட்டு போங்க. உங்களுக்கு வந்து அந்த சூலத்தின் தாக்கம் நிச்சயமாக கம்மியாக இருக்கும். இன்றைக்கி கோல்சார பிரகாரம் வந்து மேஷ ராசியில் ராகு பகவானும் குரு பகவானும், கடகத்தில் வந்து சுக்கிர பகவான், சிம்மத்தில் புதன் சூரியன், கன்னியில் வந்து செவ்வாய் பகவானும், துலாத்தில் கேதுவும் சந்திரனும், கும்பத்தில் வக்கரம் பெற்ற சனி பகவானும் இன்றைக்கி உண்டான கோல்சாரம். சரி, இன்றைக்கி உண்டான தகவல் என்ன அப்படின்னா, இன்றைக்கி சுவாதி நட்சத்திரம் ரொம்பவும் விசேஷம். செவ்வாய்க்கிழமை வேறு. நரசிம்ம பெருமாளுக்கு ரொம்பவும் விசேஷமான நாள். அருகில் இருக்கக்கூடிய நரசிம்ம பெருமாளை போய் சேவிச்சுட்டு வாங்க. ஏன்னா சுவாதி நட்சத்திரத்தில் அவர் வந்து அந்த ஆக்ரோஷமாக வெளியில் வந்தார் அப்படின்றது சரித்திரம். அதாவது அந்த பிரகலாதனுக்குன்னு வெளியில் வந்தார் அப்படின்னு சொன்னது. அதனால் சுவாதி நட்சத்திரம் ரொம்பவும் விசேஷம். வாயு பகவானுடைய நட்சத்திரம், ராகுவினுடைய நட்சத்திரம். ரா சுவாதி நட்சத்திரத்தின் அதிபதி ராகு பகவான். அதனால் நரசிம்ம பெருமாளை போய் வணங்கிட்டு வாங்க. இன்றைக்கி போய் நரசிம்ம பெருமாளுக்கு ஒரு துளசி மாலை போட்டு வர்றதும் பானகம் பிரசாதம் வைக்கிறதும் வந்து ரொம்ப பெரிய விசேஷம். எந்த ஒரு எதிராளிகளும் இல்லாமல் செய்யக்கூடியது. நரசிம்ம பெருமாளை வேண்டினீங்களேயானால் உங்களுக்கு எதிரிகளே அற்ற நிலை இருக்கும். எந்த மாதிரியான எதிரியாக இருந்தாலும் எதிரிகள் அனைவரும் வந்து பஸ்மம் ஆயிடுவா உங்களுக்கு. அது ஒரு பெரிய ஏற்றம். நரசிம்ம பெருமாளுடைய ரொம்ப சக்தி அது.
இதை தவிர வந்து இன்றைக்கி பார்த்தோம்னா சஷ்டி விரதம், சஷ்டி விரதம் கடைபிடிக்கணும். ஏன்னா இன்றைக்கி சஷ்டி சட்டியிலிருந்தால் அகப்பையில் வரும் அப்படின்னு சொல்லுவாள். அந்த மாதிரி சஷ்டிக்கு விரதம் இருந்தால் உங்களுக்கு வந்து குழந்தை பிராப்தி ஏற்படும் அப்படின்றதுக்கு அதை சொல்கிறா. முருகப்பெருமானுக்கு வந்து சஷ்டின்றது வந்து ரொம்ப பெரிய விசேஷம். அந்த சஷ்டி திதியில் வந்து விரதம் இருந்துகிட்டே வந்தாலேயானால் இருபத்தி நாலு விரதம் வரும், இருபத்தி நாலு சஷ்டிகள் வரும் ஒரு வருஷத்துக்கு. அது விரதம் இருந்துகிட்டே வந்தீங்கன்னா கந்த சஷ்டி அன்னைக்கு அவளுக்கு இது பண்ணலாம். ஐப்பசி மாதத்தில் வரக்கூடிய சஷ்டி விரதத்தை அன்னைக்கு முடிச்சுட்டு பண்ணேன்னா நிச்சயமாக குழந்தை பிராப்தி ஏற்படும். இன்றைக்கி லக்ஷ்மி நரசிம்மருக்கு, நரசிம்ம பெருமாளுக்கு வந்து இந்த நர்ஸ் நரசிம்ம அஷ்டோத்திரம் இருக்குது, கராவலம்பகம் இருக்குது. அதை தவிர வந்து முருகப்பெருமானுக்கு வந்து இந்த கந்தசஷ்டி கவசம் வாசிக்கிறது, இதெல்லாம் பண்ணலையானால் ரொம்ப ஒரு ஏற்றமான நாளாக இன்றைக்கி இருக்குது. செவ்வாய்க்கிழமை வேறு மத்தியானம் மூணு நாலு ராகு காலம். கண்டிப்பாக வந்து அம்மன் கோவிலில் விளக்கேற்றுறது ரொம்ப விசேஷம். சரி, இன்றைக்கி வந்து மேஷம் முதல் மீனம் வரை இருபத்தி ரெண்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு எப்படி இருக்குன்னு பார்ப்போம். அதுக்கு முன்னாடி என்னுடைய மொபைல் நம்பர் கீழே ஸ்க்ராலிங்கில் இருக்கும். உங்களுக்கு அஸ்ட்ராலாஜிக்கல் கன்சல்ட் தேவைப்பட்டதுன்னா எனக்கு ஒரு ஃபோன் பண்ணுங்க, நான் உங்களுக்கு அப்பாயின்மெண்ட் தரேன். என்னுடைய கட்டணம் என்னன்றதையும் அதில் போடுறேன். உங்களுக்கு உண்டான டைம் கரெக்ஷன்ஸ் பண்ணி டேட்டு டைம் பிளேஸ் ஆஃப் பர்த்தை பார்த்துட்டு அதுக்கு உண்டான தசாநாதன் புக்திநாதன் அந்தரம் சூக்ஷ்மம் எல்லாத்தையும் பார்த்துட்டு இன்றைய கோல்சார் பிரகாரம் உங்களுக்கு உண்டான பிரச்சனைகள் என்ன, அது எப்படி தீர்வாகும் அப்படின்றத பற்றி என்னால் முடிஞ்சது உங்களுக்கு எளிய பரிகாரம் என்னன்றதை சொல்கிறேன். சரி, மேஷம் முதல் மீனம் வரை இருபத்தி ரெண்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு. மேஷ ராசி அஸ்வினி பரணி கிருத்திகை இந்த மூன்று நட்சத்திரம் ஒம்பது பாதங்களை கொண்ட ராசி. ராசியின் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடியவர் வந்து செவ்வாய் பகவான். ராசிக்கு ஆறாம் இடத்துல எதிரிகள் அற்ற நிலை. இன்றைக்கி செவ்வாய்க்கிழமை வேறு, மத்தியானம் மூணு நாலரை அன்னைக்கு போய் எலுமிச்சம்பழ விளக்கு ஏற்றிட்டு வாங்க, நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கும். இன்றைக்கி பார்த்தேன்னா திருமணத்துக்கு பார்த்து கொண்டிருந்தீங்கன்னா கண்டிப்பாக திருமண பிராப்தி உண்டு. உடல் நலத்தில் நல்ல ஏற்றம் இருக்கும். குரு பகவான் இருக்கிறதுனால பணவரவு அபரிமிதமாக இருக்கும். குழந்தை பிராப்தி ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. மேஷராசிக்காரர்களும் நல்ல ஒரு ஏற்றமான நாளாக இந்த நாள் இருக்குது. நீங்கள் அருகில் இருக்கக்கூடிய அம்மன் கோவிலுக்கு போயிட்டு எலுமிச்சம்பழ விளக்கு ஏற்றிட்டு வர்றது நல்ல ஒரு ஏற்றத்தையும் மாற்றத்தையும் உங்களுக்கு கொடுக்கும். கையில் வந்து ஒரு மஞ்சள் கலர் வச்சுக்கோங்க. ரிஷப ராசி கிருத்திகை ரோகிணி மிருக சீரிஷம் இந்த மூன்று நட்சத்திரம் ஒம்பது பாதங்களை கொண்ட ராசி. ராசியின் அதிபதி மூன்றாம் இடத்துல இருக்கார். இன்றைக்கி மூன்றாம் இடம் ஆறாம் இடம் பரிவர்த்தனை. ராசிநாதன் உங்களுடைய இன்னொரு வீட்டில் இருக்கிறது பெரிய விசேஷம். பரிவர்த்தனை யோகத்தினால வேலையில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். புதுசாக வந்து வேலை கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. வேலையில் வந்து உங்களுக்கு ப்ரமோஷன் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. முயற்சிகள் அனைத்தும் வெற்றி பெறும். நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் அருகில் இருக்கக்கூடிய நரசிம்ம பெருமாளை போய் வணங்கிட்டு வாங்க, துளசி மாலை போட்டு வாங்க, நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கும். கையில் ஒரு பச்சை கலர் வச்சுக்கோங்க, அது உங்களுக்கு உண்டான அதிர்ஷ்ட நிறமாக இன்றைக்கி இருக்கும்.
மிதுன ராசி மிருகசீரிஷம் திருவாதிரை புனர்பூசம் இந்த மூன்று நட்சத்திரம் ஒம்பது பாதங்களை கொண்ட ராசி. ராசியின் அதிபதினு சொல்லக்கூடிய ஒரு புத பகவான் ராசிக்கு மூணாம் இடத்துல இருக்கிறது, சூரியனோட சேர்ந்திருக்கார். புத பகவான் சூரியனோடு சேர்ந்துருக்கிறதுனால ரொம்ப பெரிய விசேஷம், ரொம்ப பெரிய மாற்றங்கள் வரும். அதாவது அனலிட்டிக்கல் கெப்பாசிட்டிலாம் ரொம்ப நல்லபடியாக இருக்கும். யங்கர் பிரதரோட நல்ல ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கும். இன்றைக்கி பார்த்தோம்னா உங்களுடைய குடும்பாதிபதி அஞ்சாம் அதிபதி பரிவர்த்தனை நல்ல ஏற்றத்தை கொடுக்கும். குரு பகவானால் பார்க்கப்படுறது வேறு அஞ்சாம் இடம். அதனால் புத்திரகாரகன் புத்திர ஸ்தானத்தை போய் பார்க்கறது நல்ல ஒரு விசேஷம். குழந்தை பிராப்தி ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அருகில் இருக்கக்கூடிய முருகப்பெருமானை போய் சேவிச்சுருவாங்க. சஷ்டி விரதம் இருங்கோ, குழந்தை பிராப்தி நிச்சயமாக ஏற்படக்கூடிய வாய்ப்புகள், கருவுறக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் அருகில் இருக்கக்கூடிய முருகப்பெருமானை போய் வணங்கிட்டு வாங்க. கையில் வந்து ஒரு நீல கலர் வச்சுக்கோங்க. கடகராசி புனர்பூசம் பூசமாயில்யம் இந்த மூன்று நட்சத்திரம் ஒம்பது பாதங்களை கொண்ட ராசி. ராசியின் அதிபதினு சொல்லக்கூடிய சந்திர பகவான் இன்றைக்கி பரிவர்த்தனை யோகத்தில் ஆட்சி பெற்று போயிருக்கிறது ரொம்ப விசேஷம். உடல் நலத்தில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். தீர்க்க சிந்தனைகள் இருக்கும். எதிர்கால சிந்தனைகள் நல்லபடியாக இருக்கும். எதை தொட்டாலும் உங்களுக்கு பண வருமானம் அதிகமாக இருக்கும். நீங்கள் எல்லா விஷயத்திலும் ஜெயிக்கக்கூடிய காலகட்டமாக இந்த இன்றைக்கி இருக்குது. உங்களுக்கு வந்து ஆஃபீஸில் எந்த பிரச்சனை வந்ததுனாலும் நிச்சயமாக ஜெயிச்சிருவீங்க, கவலைப்பட தேவையில்லை. வெளிநாடு போகக்கூடிய பாக்கியம் உண்டு. புதிய தொழில் அமையக்கூடிய பாக்கியம் உண்டு. நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் அருகில் இருக்கக்கூடிய லக்ஷ்மி நரசிம்ம பெருமாளை வணங்கிட்டு வாங்க. அவருக்கு வந்து ஒரு முல்லைப்பூ மாலை போடுங்க, நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கும். கையில் வந்து ஒரு வெள்ளை கலர் வச்சுக்கோங்க. சிம்ம ராசி மகம் பூரம் உத்திரம் இந்த மூன்று நட்சத்திரம் ஒம்பது பாதங்களை கொண்ட ராசி. ராசியின் அதிபதி ராசியிலேயே இருக்கிறது விசேஷம். உங்களுக்கு வந்து ஒன்பதாம் அதிபதி எல்லாமே அஞ்சாம் அஞ்சாம் அதிபதி ஒன்பதாம் இடத்துல இருக்கிறது ரொம்ப பெரிய விசேஷம். அவர் வந்து அஞ்சாம் இடத்தையும் பார்க்குறார், ரொம்ப பெரிய விசேஷம். பணவரவு அபரிமிதமாக இருக்கும். வெளிநாட்டுக்கு போகணும்னு பார்த்துட்டு இருக்கிற மாணவர்கள், மேற்படி படிக்கக்கூடிய மாணவர்கள்லாம் நல்ல ஒரு ஏற்றத்தோடு கண்டிப்பாக வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் அருகில் இருக்கக்கூடிய காலபைரவரை போய் வணங்கிட்டு வாங்க. செவ்வாய்க்கிழமை வேறு, கண்டிப்பாக காலபைரவர் நல்ல ஒரு ஏற்றத்தை கொடுக்கும். கையில் வந்து ஒரு நீல கலர் வச்சுக்கோங்க. கன்னி ராசி உத்திரம் ஹஸ்தம் சித்திரை இந்த மூன்று நட்சத்திரம் ஒம்பது பாதங்களை கொண்ட ராசி. ராசியின் அதிபதினு சொல்லக்கூடியவர் வந்து புத பகவான். புத பகவான் வந்து பன்னெண்டாம் இடத்துல இருக்கார். குருவினால் பார்க்கப்படுற நல்ல ஒரு ஏற்றம். இன்றைக்கி வந்து உங்களுடைய குடும்பாதிபதி நல்ல ஒரு ஸ்தானத்தில் இருக்கார். அதாவது தனகாரகனும் நல்ல ஒரு ஏற்றத்தில் இருக்கார். ந உங்களுக்கு பதினொன்றாம் அதிபதி ஒம்ப ரெண்டாம் அதிபதி வந்து பரிவர்த்தனை யோகம் மாறுது, பெரிய ஏற்றம் கிடைக்கும். பணவரவு அபரிமிதமாக இருக்கும். எதை தொட்டாலும் பணம் வரும். உங்களுடைய மூத்த சகோதரர் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய நாளாக இந்த நாள் அமையப்போகிறது. நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் அருகில் இருக்கக்கூடிய வெங்கடேச பெருமாளை போய் வணங்கிட்டு தாயாருக்கு வந்து இன்றைக்கி குங்கும அர்ச்சனை பண்ணி கையில் வந்து ஒரு சிவப்பு கலர் வச்சுக்கோங்க. அது உங்களுக்கு ஒரு பெரிய ஏற்றத்தை கொடுக்கும்.
துளாராசி சித்திரை சுவாதி விசாகம் இந்த மூன்று நட்சத்திரம் ஒம்பது பாதங்களை கொண்ட ராசி. ராசியின் அதிபதினு சொல்லக்கூடியவர் வந்து சுக்கிர பகவான் இன்றைக்கி பரிவர்த்தனை யோகத்தில் ஆட்சி பெற்று போயிருக்கார். இன்றைக்கி சுவாதி நட்சத்திரம் வேறு. நரசிம்ம பெருமாளுக்கு பானகம் பண்ணி வைங்கோ, நல்லபடியாக இருக்கும். எல்லா விதமான எதிரிகளையும் வெற்றி கொள்ளக்கூடிய காலகட்டம். உங்களுக்கு உடல் நலத்தில் எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காது. உடல் நலம் பொருள் நலம் எல்லாருமே நல்லபடியாக இருக்கக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்குது. திருமணத்துக்கு பார்த்து கொண்டிருப்பவர்களுக்கு திருமணம் ஆகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. முயற்சிகள் அனைத்தும் வெற்றி பெறும். புதிய தொழிலில் ஈடுபடுவீர்கள். தொழிலில் ஒரு பெரிய அபிவிருத்தி ஏற்படும். நீங்கள் அருகில் இருக்கக்கூடிய இந்த பரிக்கல் நரசிம்மர் போய் சேவிச்சுட்டு வாங்க, நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கும். கையில் வந்து ஒரு ஆரஞ்சு கலர் வச்சுக்கோங்க, அது உங்களுடைய அதிர்ஷ்ட நிறமாக இருக்கும். விருச்சிக ராசி விசாக அனுஷம் கேட்டை இந்த மூன்று நட்சத்திரம் ஒம்பது பாதங்களை கொண்ட ராசி. ராசியின் அதிபதினு சொல்லக்கூடியவர் செவ்வாய் பகவான் ராசிக்கு பதினொன்றாம் இடத்துல இருக்கிறது விசேஷம். உங்களுடைய ராசிக்கு பத்தாம் இடம் வலுப்பெற்று போயிருக்கு. சூரியன் ஆட்சி பெற்று போயிருக்கார். அரசாங்கத்தின் மூலியமாக நல்ல ஆதாயம் கிடைக்கும். ஏன்னா குரு வேற பார்க்குறார். தொழிலில் பெரிய அபிவிருத்தி இருக்கும். அரசாங்கத்தின் மூலியமாக ஆதாயம் வரும். கவர்மெண்ட் வேலை கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகமாக இருக்கும். உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் அதிபதியும் பன்னெண்டாம் அதிபதியும் பரிவர்த்தனையாக இருக்கிறது. வெளிநாடு போகக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக உண்டு. படிப்புக்காக வெளிநாடு போகக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக இருக்கும். நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் அருகில் இருக்கக்கூடிய இந்த பரிக்கல் நரசிம்மரை போய் வணங்கிட்டு வாங்க, நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கும். அதை தவிர வந்து இந்த இதுக்கு நவநரசிம்மர் போய் வணங்கிட்டு வாங்க, நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கும். கையில் வந்து ஒரு மஞ்சள் கலர் வச்சுக்கோங்க. தனுசு ராசி மூலம் பூராடம் உத்திராடம் இந்த மூன்று நட்சத்திரம் ஒம்பது பாதங்களை கொண்ட ராசி. ராசியின் அதிபதினு சொல்லக்கூடிய ஒரு குரு பகவான் ராசிக்கு அஞ்சாம் இடத்துல இருக்கார். ஒன்பதாம் இடத்துல ச சூரிய பகவானும் ஆட்சி பெற்று போயிருக்கார். நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலமாக இருக்குது. ஒம்பது பத்தின் அதிபதிகள் சேர்ந்து இருக்கா. இன்றைக்கி உங்களுடைய ராசிக்கு பதினொன்றாம் இடத்துல சந்திர பகவான் இருக்கார். பதினொன்றாம் அதிபதியும் எட்டாம் அதிபதியும் பரிவர்த்தனை. மறைந்த இடத்துலேருந்து பணம் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. ஷேர் மார்க்கெட்டில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். இன்றைக்கி இன்றைக்கி ஷேர் மார்க்கெட்டில் திடீர் பணம் வர வரும். ஏற்ப அதாவது யோசிச்சிருக்கவே மாட்டீங்க. உங்களுக்கு வந்து நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய நாளாக இந்த நாள் அமைய அமைய போகிறது. இங்கே சென்னையில் இருக்கக்கூடிய பாடலாதிரி நரசிம்மரை போய் சேவிச்சுட்டு வாங்க, நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. கையில் வந்து ஒரு நீல கலர் வச்சுக்கோங்க, அது உங்களுடைய அதிர்ஷ்ட நிறமாக இருக்கும். மகர ராசி உத்திராடம் திருவோணம் அவிட்டம் இந்த மூன்று நட்சத்திரம் ஒம்பது பாதங்களை கொண்ட ராசி. ராசியின் அதிபதினு சொல்லக்கூடிய ஒரு சனி பகவான் ராசிக்கு ரெண்டாம் இடத்துல ஆட்சி பெற்று போயிருக்கார். பேச்சில் கவனம் தேவை. இன்றைக்கி வந்து மகர ராசிக்காரர்கள்லாம் நல்ல யோகமான நாள். ஏன்னா பத்தாம் இடத்துல வந்து சந்திர பகவான் ஏழாம் அதிபதியும் பத்தாம் அதிபதியும் பரிவர்த்தனையில் இருக்கிறது பெரிய விசேஷம். தொழிலில் மிகப்பெரிய அபிவிருத்தி, புதிய பார்ட்னர் வருவா, எதிர்பாலினத்தோர் மூலியமாக நல்ல ஏற்றம் கிடைக்கும். எதை தொட்டாலும் பணம் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு.
புதிய வீடு மனை வாங்கக்கூடிய யோகம் இன்றைக்கி இருக்குது. நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் அருகில் இருக்கக்கூடிய சரபேஸ்வரரை போய் வணங்குங்க, நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கும். கையில் வந்து ஒரு கருப்பு கலர் வச்சுக்கோங்க. கும்பராசி மகம், கும்பராசி அவிட்டம் சதயம் பூரட்டாதி இந்த மூன்று நட்சத்திரம் ஒம்பது பாதங்களை கொண்ட ராசி. ராசியின் அதிபதினு சொல்லக்கூடியவர் சனி பகவான் ஆட்சி பெற்று வக்கரகதி அடைஞ்சிருக்கார். இன்றைக்கி பார்த்தோம்னா உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல வந்து சந்திர பகவான் இருக்கார். ஆறாம் அதிபதியும் ஒன்பதாம் அதிபதியும் பரிவர்த்தனை இருக்கிறது ரொம்ப பெரிய விசேஷம். உங்களுக்கு திடீர்னு டிரான்ஸ்ஃபர் வரக்கூடிய வாய்ப்பு உண்டு. பண வரவு அபரிமிதமாக இருக்கும். தோ வேலையில் வந்து ஒரு பெரிய ஏற்றம் இருக்கும். வேலையில் பார்த்தீங்கன்னா திருமணத்துக்கு பார்த்து கொண்டிருப்பவர்களுக்கு திருமணம் ஆகக்கூடிய காலகட்டமாக இருக்கும். உங்களுடைய ராசிக்கு ரெண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய சனி பகவானால் கொஞ்சம் பேச்சில், அதாவது ராசியிலேயே இருக்கக்கூடிய சனி பகவானால் ஸ்ட்ரெஸ்ஸு கொஞ்சம் அதிகமாக இருக்கும். ஜாகிரதையாக இருக்கிறது நல்லது. முயற்சிகள் அனைத்தும் வெற்றி அடையும். இன்றைக்கி வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா அருகில் இருக்கக்கூடிய வேளச்சேரியில் இருக்கக்கூடிய லக்ஷ்மி நரசிம்ம பெருமாளை போய் சேவிச்சுட்டு வாங்க. நரசிம்ம பெருமாளை போய் சேவிச்சுட்டு அவருக்கு ஒரு துளசி மாலை போட்டு வாங்க. கையில் வந்து ஒரு பச்சை கலர் வச்சுக்கோங்க, அது உங்களுடைய ஏற்றத்தை கொடுக்கும். மீன ராசி பூரட்டாதி உத்திரட்டாதி ரேவதி இந்த மூன்று நட்சத்திரம் ஒம்பது பாதங்களை கொண்ட ராசி. ராசியின் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடியவர் வந்து குரு பகவான். குரு பகவான் ராசிக்கு ரெண்டாம் இடத்துல இருக்கார். ரெண்டாம் அதிபதி வந்து சம சப்தமத்தில் தன்னுடைய வீட்டையே பார்க்குறார். நல்ல ஒரு ஏற்றம், பணவரவு அபரிமிதமாக இருக்கும். இருந்தாலும் உடல்நிலையில் சற்று கவனம் தேவை. ஜாகிரதையாக இருக்கிறது ரொம்பவும் நல்லது. மீனராசிக்காரர்களுக்கு இன்றைக்கி சந்திராஷ்டம காலம் வேறு. புதுசாக வந்து யாருக்கும் கையெழுத்து போட வேண்டாம். பொறுமையாக இருக்கிறது ரொம்பவும் நல்லது. தேவையில்லாமல் பேசுகிறது விட்டுருங்க. இன்றைக்கி வந்து புதிய முயற்சிகள் வேண்டாம். வெளியூர் வெளி மாநில பிரயாணம் வேண்டாம். ஒரு வேளை போக வேண்டியிருந்ததுன்னா சந்திரனுக்கு உண்டான எளிய பரிகாரத்தை பண்ணிட்டு போங்க. இன்றைக்கி நீங்கள் அருகில் இருக்கக்கூடிய விநாயகரை போய் சேவிச்சுட்டு வாங்க. நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய நாளாக இந்த நாள் அமைய போகிறது. கையில் வந்து ஒரு மஞ்சள் கலர் வச்சுக்கோங்க, உங்களுக்கு உண்டான அதிர்ஷ்டமாக இருக்கும். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. நன்றி, வணக்கம்.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.